அன்பர்களுக்கு வணக்கம். கும்பகோணத்தில் எந்தெந்த கோவிலுக்கு சென்றால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கும்பகோணத்தை சுற்றினால் வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் கிட்டும் என்பது ஐதீகம். கோவில்கள் என்றாலே அனைவருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது கும்பகோணம்தான். தமிழகத்தில் அதிகப்படியான கோவில்களை கொண்ட ஒரு மாநகரம் என்றால் அது கும்பகோணம்தான். இங்கு பல்வேறு விதமான கோவில்கள் உள்ளன. அதிலும் நவக்கிரகங்கள் கொண்ட கோவில்கள் மிகவும் அதிகம். அதிகப்படியானோர் இந்த பகுதிக்கு தோஷங்களை நீக்க மற்றும் திருமண தடைக்கு இலக்கு வேண்டி வருகின்றனர். இதனால்தான் இது கோவில் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்நிலையில் எந்த கோவிலுக்கு சென்றால் என்ன பலன்? கும்பகோணம் திருக்கோவில்கள் கரு முதல் சதாபிஷேகம் வரை பலனடைய இந்த கோவில்களை மட்டும் வழிபட்டால் போதும். கரு உருவாக புத்திர பாக்கியம் கிடைக்க கருவளர்ச்சேரி, கரு பாதுகாத்து சுகப்பிரசவம் பெற திருக்கருக்காவூர், நோயற்ற வாழ்வு பெறுவதற்கு வைத்தீஸ்வரன் கோவில், ஞானம் பெற சுவாமிமலை, கல்வி மற்றும் கலைகள் வளர்ச்சிக்கு கூத்தனூர், எடுத்த காரியம் வெற்றி மற்றும் மன தைரியம் கிடைக்க பட்டீஸ்வரம், உயர் பதவியை அடைய கும்பகோணம் பிரம்மன் கோவில், செல்வம் பெறுவதற்கு உப்பிலியப்பன் கோவில், கடன் நிவர்த்தி பெற திருச்சேறை சரபேஸ்வரர், இழந்த செல்வத்தை மீண்டும் பெற திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி திருக்கோவில், பெண்கள் ருது ஆவதற்கும் ருது பிரச்சனைகள் தீர கும்பகோணம் காசி விஸ்வநாதர் நவகன்னிகை கோவில், திருமணத் தடைகள் நீங்க திருமணஞ்சேரி, நல்ல கணவனை அடைய கும்பகோணம் ஆதிகும்பேஸ்வரர் மங்களாம்பிகை கோவில், மனைவி கணவன் ஒற்றுமை பெற திருசத்தி முற்றம், குழந்தை பாக்கியத்திற்கு இரட்டைலிங்கேஸ்வரர் சென்னியமங்கலம், பில்லி சூனியம் செய்வினை நீங்க ஐயவாடி ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவி, கோர்ட்டு வழக்குகளில் நியாயமான வெற்றியடைய திருபுவனம் சரபேஸ்வரர், பாவங்கள் அகல கும்பகோணம் மகாமக தீர்த்த குளத்தில் நீராடல், யம பயம் நீங்க ஸ்ரீவாஞ்சியம், நீண்ட ஆயுள் பெற திருக்கடையூர். இப்படி கும்பகோணத்தில் உள்ள ஒவ்வொரு கோவில்களும் ஒவ்வொரு பலன்களை நமக்கு அளிப்பதற்காகவே முன்னோர்கள் அமைத்து வைத்துள்ளனர். இந்த கோவில்களுக்கு சென்று நாமும் பயனடைவோம். நன்றி, வணக்கம்.